டேய் கட்டா விடுறா, செத்து கித்து தொலைஞ்சிட போறா.
என்னதான் வேணும் உங்க ரெண்டு பேருக்கும்? ஏய் காத்தவராயா, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட தோத்துக்கிட்டு தானே இருக்க. எத்தனை தடவை தோத்தாலும் உனக்கு அறிவே வராதா?
ஏய், இது எங்க கோட்டடி, நீ என்ன கத்திக்கிட்டே கிடக்குற? நீ கத்துனாலும் எந்த ஈ காக்கா கூட இங்க வராதுடி.
எத்தனை தடவை என்கிட்ட தோத்தாலும் இந்த பஞ்ச டைலாக் நிறுத்தவே மாட்டியா? நீ பண்ற செயலெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஓகே, பயப்படுற அளவுக்கு தான் இருக்கு. ஆனா நீ பேசுற பஞ்ச டைலாக்க பார்த்தா தான் எனக்கு அப்படியே சிரிப்பு சிரிப்பா வருது.
என்னடி சிரிக்கிறியா? சிரிச்சுக்க, நல்லா சிரிச்சுக்க. இதான் நீ லாஸ்டா சிரிக்கிற சிரிப்புல நல்லா சிரிச்சுக்க. பூமாரி, அப்போ இவங்க தான் கடத்திட்டு வந்திருக்காங்களா? ஆனா இவங்க யாரு? பூமாரிக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன கோவம் இவங்களுக்கு பூமாரி மேல? எதுவுமே தெரியல. இப்போ நம்ம என்ன பண்றது?
அண்ணி கொஞ்சம் கவலைப்படாம இருங்க அண்ணி, அதெல்லாம் பூமாரி கிடைச்சிருவா அண்ணி. எப்படி கவலைப்படாம இருக்கிறது சாரதா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சாரதா. இல்ல அண்ணி, அதான் அவரு அண்ணா, அசோக், ஹரிஷ், லக்ஷனா, சுபி, சஞ்சய் முதற்கொண்டு தேடிட்டு இருக்காள் அண்ணி. கவலைப்படாதீங்க அண்ணி, கண்டிப்பா யாராவது பூமாரிய கூட்டிட்டு வந்துருவாங்க. என்னடா என்ன லக்ஷனா, பூமாரி கிடைச்சாளா?
இல்லைம்மா, அவளை காணோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் தேடிட்டோம். அம்மா, போலீஸ் கம்ப்ளைண்ட் வேணா கொடுக்கலாமா?
நோ, ஹரிஷ் வந்துட்டான். ஹரிஷ் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பான். ஹரிஷ் என்னடாச்சு?
இல்லைம்மா, தேடி பார்த்துட்டேன், எங்கே போனானே தெரில.
என்னடா நீயும் இப்படி சொல்லிட்ட? நிறுத்து சுபி, பூமாரியை கண்டுபிடிச்சனா கண்டுபிடிச்சேன்னு மட்டும் சொல்லு, இல்லைன்னா எதுவும் பேசாத. அப்போ கண்டுபிடிக்க முடியல அதானே? இல்லம்மா, நம்ம வேணா. அண்ணி நீங்க பயப்படாதீங்க அண்ணி, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அண்ணி. அவ எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும் அண்ணி. ஆமா சாரதா. ஸ்வேதா நீ போய் எடுத்துட்டு வா. அம்மா போ. சரிம்மா.
இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருக்க வேணாம், போயிருவோம். டேய்
சஞ்சய் இங்க எப்படி?
ஏய் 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 ஏய், யாரா இவன்?
ஹலோ பிரதர், யார் நீங்க?
பூமாரி, நீ பயப்படாத, அதான் நான் வந்துட்டேன்ல.
ஓ, இவளுக்கு தெரிஞ்சவனா நீ? டேய், இப்ப யாரா அவன?
Okay boss. ஐயோ காத்தவரா, எனக்கு மேஜிக் தெரியுமே, இப்போ என்ன பண்ண போறான்னு தெரியலையே சஞ்சய்.
என்கிட்டயே வா, இந்த வாங்கிக்கோ.
அம்மா அடிச்சுட்டான் என்னைய.
ஷோ, இந்த மாதிரி ஒரு தண்டத்தை போய் நான் வேலைக்கு வச்சேன் பாரு.
என்ன கத்தவராயா, இதான் உன்னோட அடியாளோட பவரா? போய் போய் அவ எழுப்பு.
மானத்தை வாங்குறான் இவன். டேய் டேய்,
பாஸ்.
அடிச்சி எந்திரி.
சாரி பாஸ், இருங்க பாஸ், இப்ப அடிக்கிறேன் பாருங்க பாஸ். டேய், என்னையவா அடிச்ச? உன்னைய நான் இப்போ.
ஷோ, இவன் ஒருத்தவன் காமெடி பீஸ் மாதிரி நடுவில் நடுவில் வந்துக்கிட்டு.
பாஸ்.
சரியான காமெடி பீஸு. லைட்டா தூக்கி போட்டோன்னே தூக்கி விழுந்துட்டான்.
இன்னையோட உன் கதையும் முடிஞ்சிரும், உன்னை காப்பாத்த வந்த இவன் கதையும் முடிஞ்சிரும். ஆ,
பூமாரிக்கு எப்படி மேஜிக் தெரியும்? பூமாரி, உனக்கு எப்படி மேஜிக் எல்லாம்?
சஞ்சய், அது அது வந்து எப்படின்னா, எனக்கு நான் சின்ன
சக்தி ஏறி. இப்போ உங்க ரெண்டு பேர் கதையுமே நான் முடிக்க போறேன். இந்த நாளுக்காக தான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணேன்.
ஏன் இந்த டேட்டு இத்தனை வருஷத்துல எங்கேயுமே வரலையா?
ஏய், என்ன ஜோக்கா? டேய் எந்திரா.
நாங்க ஆல்ரெடி நின்றுட்டு தானே இருக்கோம்.
பாஸ், என்னையவே அவன் அடிச்சிட்டான் பாஸ். கொன்றுங்க பாஸ் அவனை. சக்தி எரி. அம்மா!
டேய் சஞ்சய், இந்தா.
தூக்கி எறியப்படு.
தூக்கி எறியப்படு.
இங்க இங்க என்னதான் நடக்குது?
சாவடி.
தூக்கி எறியப்படு. ஏ ரங்கா, என்னட்ட நேருக்கு நேரம் மோது. ரங்காவா?
ஏ மகா, இப்போ நீ காப்பாத்தி இருக்கலாம். ஆனா சிவானி, உனக்கு என் கையால தாண்டி சாவு. வாடா போலாம்.
ஏ ரங்கா, எங்க எல்லார மீறியும் பூமாரிய தொடுடா பாப்போம்.
ஹ.
எங்கடா பயந்து ஓடுற? அம்மா, இங்க என்ன நடக்குது? இங்க எதுவும் பேச வேணாம். ஸ்வேதா, அவளை வீட்டுக்கு வர சொல்லு.